இவன் ராஜிய கல்யாணம் பண்ணிருக்க கூடாது. அவன் ஒன்னும் ராஜிய கல்யாணம் பண்ணிக்கல. ரெண்டு பேருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். என்ன சொல்ற நீ? இவரு ரொம்ப தான் பேசிட்டே போறாரு. நீ இரு மீனா, என் பையன் நல்லவன். இவன் ஒன்னும் ராஜிய கல்யாணம் பண்ணிக்கல. இவங்க ரெண்டு பேருக்கும் நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். மீனா, நீ அங்கதானே இருந்த, சொல்லு. நான், கதிர், மீனா மூணு பேரும் திருச்செந்தூருக்கு சாமி கும்பிட போனோம். நாங்க இருந்த ஹோட்டல் தான் ராஜியும் அந்த பையனும் இருந்தாங்க. அவன் இவனோட நகை எல்லாத்தையும் திருடிட்டு ஓடிட்டான். இவன் என்ன பண்றதே தெரியாம அப்படியே கலங்கி போய் நின்னுட்டு இருந்தா. என்ன இருந்தாலும் என் அண்ணன் பொண்ணாச்சே, எக்கேடாச்சும் கெட்டு போன்னு விட முடியுமா? குடும்ப மானத்தை காப்பாத்துறதுக்காக தான் கதிர்க்கும் ராஜிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சேன். அதுக்காக நான் என் புள்ளையோட கால்ல விழுந்து சம்மதம் வாங்கினேன். எனக்காக என் புள்ள சரின்னு சொன்னான். அவனை பார்த்து வாய்க்கு வந்த மாதிரி நீ பாட்டுக்கு பேசிட்டே இருக்க. அப்போ இது எல்லாம் உன் திட்டம் தானா? நீ எங்களுக்கு தானே அன்னைக்கு போன் பண்ணி சொல்லியிருந்திருக்கணும். மானம் போதும், மரியாதை போதும், அது எங்க பிரச்சனை. அதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க. என் மக விஷயத்துல முடிவெடுக்கிறதுக்கு நீ யாரு? எல்லாரும் வாங்க போலாம். தெரியாம உன் வீட்டுக்கு வந்துட்டோம். இன்னியோட எல்லாமே முடிஞ்சது. எல்லா உறவும் இன்னியோட முடிஞ்சது. அம்மா வா, நீ என்ன பண்ணிட்டு இருக்க? என்னம்மா நீ இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ணிட்டு சாதாரணமா மன்னிப்பு கேக்குற? ஏற்கனவே நான் என் குடும்பத்துக்கு பெரிய அவமானத்தை தேடி கொடுத்துட்டேன். அதே நிலைமை ராஜுக்கும் வரக்கூடாதுன்னு நினைச்சேன். நான் பண்ண தப்ப எப்படியாச்சும் சரி பண்ணணும்னு தான் நினைச்சேன். என்னங்க நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க. அப்பா, அம்மா பக்கத்துல இருக்கிற நியாயத்தை கொஞ்சம் கேளுங்களேன். அப்பா, நீங்க திருச்செந்தூர்ல இல்ல, அங்க என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. முதல்ல நீ என்கிட்ட என்ன சொன்ன? நீ ராஜியை விரும்பிதான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்ன. அதுக்கப்புறம் அவ என்னடானா நான் விரும்பினவன் வேற ஒருத்தன் சொல்றா. இப்ப உங்க அம்மா இதை சொல்றா. இதுல எதுதான் உண்மை? இன்னும் எவ்வளவுதான் மறைச்சு வச்சிருக்கீங்க எல்லாரும்? ஊருக்குள்ள நான் தான் குடும்ப தலைவன்னு பெருமையா சுத்திக்கிட்டு இருக்கேன். ஆனா வீட்டுல நடக்கிற ஒரு விஷயமும் எனக்கு தெரியல. மீனாவை திட்டாதடா, அவ பாவம், பண்றது எல்லாம் கேடித்தனம். என்னத்த நீங்க எதுக்கு நீங்க அவசர அவசரமா எல்லா விஷயத்தையும் இப்படி சொன்னீங்க? உன் கல்யாணத்துக்குலாம் நான் கோவப்படலடா. ஆனா இவ்வளவு நாள் உங்க அம்மா எதுவுமே தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்தா பாரு, அதுக்குதான்டா கோவம் வருது.